அடுத்த நாள் ஹோட்டல் ரூம், மதியம். மெதுவாக சூரிய ஒளி ஜன்னலுக்குள் ஊடுருவி பளிச்சென்று ஹோட்டல் ரூமின் வெள்ளைத் திரையில் படுகிறது. வெளியில் எங்கோ பறவைகள் கீச்சிடும் சத்தம். மெத்தையின் மீது நிலா படுத்திருக்கிறாள். மெதுவாக அவளுடைய விரல்களை தொட்டுக் கொண்டு ஆதவன் அருகில் வந்து அமர்கிறான். என்னடா இன்னைக்கு எங்கேயும் போகலையா? ஆதவன் சிரித்து, இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நைட் போக போறோம். எங்க போக போறோம்? இப்போ சொல்ல மாட்டேன். ஆனா ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மனசை மட்டும் திடப்படுத்திக்கோ என்று கூறி அவள் பக்கம் சாய்ந்து அவளது முடியை விரலால் மெதுவாக தழுவுகிறான். அதே நேரம் அவளது கழுத்தில் மெதுவாக அவனுடைய சுவாசம் பட நிலா அவன் கண்ணை பார்க்கிறாள். கொஞ்சம் சிரிப்போடு, அதுக்குள்ள என்னடா? ஆதவன் அவள் முகத்தை ஒரு கணம் பார்த்து கொண்டிருக்க, நீ என் கூட இருக்கிறது எனக்கு ஒரு வசீகரம் மாதிரி. அவளது கையை பிடித்துக்கிட்டு மெதுவாக அவள் தோளில் சாய்கிறான். அவள் அவனது மார்பில் சாய்கிறாள். அந்த நேரத்தில் ஜன்னல் வெளியே பறவைகள் பறந்து செல்லும் அந்த சத்தத்துக்குள்ளே ஒரே மௌனம். ரொமான்ஸ் தூண்டும் மௌனம். ஆதவன் மெதுவாக அவளது இளகிய உடம்பை தழுவியதும் நிலா மெல்லிய குலுங்கும் குரலில் ஆதவா. அவளது வலது கன்னத்தில் முத்தம் கொடுக்கிறான். அவள் கண் மெதுவாக மூடுகிறது. இருவரும் மெதுவாக அந்த மௌனமான நேரத்தில் கைகோர்த்து அந்த மெத்தையின் மீது சரிய அவள் முகத்தை மீண்டும் பார்த்தான். அவளது கண்ணில் நிறைந்த காதல் அவனது இதயத்தை குலுக்கியது. அவளது இதயத்தோடு இணைவதற்கே நீண்ட நாட்களாக அவனது இதயம் துடிக்கிறது. அந்த நேரத்தில் அவளது விரல்கள் அவனது மார்பில் இறுகப் பிடிக்கின்றன. அவள் அவனை தள்ளிவிடக் கூடாது போல அழுத்தமாக கட்டிக் கொள்கிறாள். அவள் மூச்சு கனத்து விடுகிறது. அதே நேரத்தில் அவனது உதடுகள் அவளது கழுத்தின் மீது மெதுவாக ஒவ்வொரு தடவையும் தீண்டுகிறது. அந்த மதியம் முழுவதும் அந்த ஹோட்டல் ரூமில் அவர்கள் இருவருக்குள் மட்டும் நடக்கும் ஒரு உலகம் உருவாகிறது. கணவன் ஆனாலும் நிலா எப்பொழுதும் அவனை ஒரு லிமிட்டுக்கு மேல் போக விடுவதில்லை. அறையில் மொத்தமும் முத்தத்தின் ஒலியாகவே இருந்தது.
தீவிரமான தருணத்தில் திடீரென்று கதவு அழுத்தமாக தட்டும் சத்தம். திடுக்கிட்டு நிலா மெத்தையில் இருந்து பின் நகர, ஆதவன் அதிர்ச்சியுடன் திரும்பிப் பார்த்தான். எவன்டா அது? தீபக் கதவை வேகமாக தட்டிக்கொண்டு, டேய் என்னடா பண்ற? நீ சாப்பிட வரியா இல்லையா? ஆதவன் ஆ வரேன் வரேன். இரவு எட்டு மணி. எல்லோரும் வெளிச்சமே இல்லாத இருண்ட காட்டுக்குள் டார்ச் அடித்து நடந்து செல்கிறார்கள். ஒரு மணி நேரம் கழித்து சீனு கடுப்பாக, எவ்வளவு நேரம்தான் நடக்கிறது? எங்க தாண்டா போறோம்? ஆதவன் சிரித்து சொல்கிறான், இப்ப நம்ம அங்கதான் போயிட்டுருக்கோம் என்று சொன்னான். ராகுல் அடப்பாவி மனுஷனாடா நீ எல்லாம்? நைட் டைம்ல நல்லா தூங்குறவனை கொண்டு வந்து இப்படி சாவடிக்கிறியேடா. எல்லோரும் ஒருவித பதற்றத்தோடு இருந்தனர். காட்டின் எச்சரிக்கையான ஒலிகள். இருட்டின் நடுவே அவ்வப்போது அசையும் மரக்கிளைகள். காற்றில் ஒரு வித்தியாசமான கடுமையான ஈரப்பதம். தீபக் டார்ச்சை உயர்த்தி காட்ட ஒவ்வொரு வெளிச்சமும் அடர்ந்த மரத்தடிகளில் மறைந்து போகிறது. ராகுல் ஒரு தடவை சுற்றி பார்த்து. ராகுல் குலுங்கிய குரலில், டேய் என் டார்ச் ஒழுங்கா எரியல. இதுக்கு முன்னாடி இந்த டார்ச் இப்படி எரியாமல் இருந்ததே இல்ல. அனைவரும் ஒரு கணம் எதுவும் பேசாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நிலா அசந்து ஆதவனின் கையை பிடித்தாள். அவளது விரல்கள் வியர்வையால் ஈரமாக இருந்தன. ஆதவன் நிலாவை அணைத்தபடி தைரியப்படுத்த முயன்றான். நிலா அசந்த குரலில், இப்ப எங்க இருக்கோம்? நம்ம பாதை மாறி வந்துட்டோமா? இன்னும் ஒரு குறுக்கு பாதை இருந்தா நேராகவே நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஆனா இங்க ஈரமா இருப்பதை கவனிச்சிங்களா? தரை பிசுபிசுப்பா இருக்கு. அவரது வார்த்தைகள் முடிவதற்குள் திடீரென்று ரேவதி ஒரு சிறிய அலறல் எழுப்பினாள். ரேவதி அதிர்ச்சியுடன், டேய் என் கால் மேல இருந்து ஏதோ பட்டு குதிச்சு ஓடுது. அனைவரின் மனதிலும் ஒரு திடுக்கிட்டு. ஓடிச் சென்று அனிருத் அவளை உதவி செய்யும் நோக்கில் தன்னுடைய டார்ச்சை அடித்துப் பார்த்தான். அந்த ஒளியில் ஒரு கருப்பு விலங்கு வேகமாக நகர்வது தெரிய வந்தது. தீபக் அய்யய்யோ! ரேவதி பயத்தோடு என்ன என்ன அது?
தீபக், அது ஒரு பெருச்சாளி. அவர்கள் சிரிக்கத் தொடங்கியபோதும் இருளில் எங்கோ ஒரு கொடூரமான ஒலி கேட்டது. அது மனித குரல் அல்ல. அது ஒரு வேறு விதமான ஆழமான பயமூட்டும் ஒலி. அனைவரும் ஒரே நேரத்தில் திகைத்தனர். அந்த ஒலி காற்றில் கலந்தது போல அவர்கள் இதுவரை கேட்டிராத ஓசை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் பார்த்தனர். சீனு மெல்லிய குரலில் நடுங்கி, டேய், என்னடா நடக்குது இங்க? ஆதவன் மெதுவாக நிலாவின் கையை இறுக்கமாகப் பிடித்தான். அவன் முகம் முழுக்க கவனம். இருட்டில் எந்த ஒரு அசைவையும் விடாமல் கவனித்தான். நிலா ஆதவனை அணைத்தபடி மற்றும் ராகுல், ரேவதி, அனிருத், தீபக், சீனு அனைவரும் ஒன்றாக நடந்தனர். அந்த இருளில் எந்த திசையிலிருந்தும் எது வரும் என்பது போல் ஒரு பயம் மனதை ஆட்கொண்டது. திடீரென்று அவர்களின் பின்னால் ஒரு சத்தம் கேட்டது. ஒரு மரக்கிளை முறிந்து டமால் என்று கீழே விழுந்தது. எல்லோரும் பதறி ஓடி ஒளிந்தனர். அனைவரும் பதற்றத்துடன் முன்னேறும்போது ஆதவன் மெதுவாக ஆனால் தீவிரமான கண்களுடன் பேசத் தொடங்கினான். ஆதவன் மெல்லிய ஆனால் உணர்ச்சிகரமான குரலில், இங்க பாருங்க, இந்த காட்டுக்குள்ள ஆழத்தில் ஒரு மறைந்த பழங்கால கிராமம் இருக்குதுன்னும், இந்த இடம் வெளி உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லாததுன்னு சொல்றாங்க. அவனது வார்த்தைகள் அனைவரையும் திகைக்க வைத்தன. ராகுல் உடனே நடுங்கிப் போனான். என்னடா சொல்ற? ஒரு கிராமம் இப்படி ஒரு இடம் இருந்தா ஏன் இதுவரை யாரும் பேசல? ஆதவன் ஒரு பார்வை பார்த்தான். அவனது கண்களில் ஒருவிதமான குழப்பம் இருந்தது. ஏற்கனவே இங்க இதுக்கு முன்னாடி சுத்தி பார்க்க வந்தவங்க திரும்ப அவங்க இங்கிருந்து போகல. அவர்களை யாருமே கண்டுபிடிக்க முடியல. இது ஏதோ கட்டுக்கதையா இருக்கும்னு நினைக்கிறேன். அது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கலாம்னு. நிலா நடுக்கத்தோடு, ஆனா அது உண்மையா இருந்தா? ஆதவன், எனக்கு நம்பிக்கை இல்லை. அனைவரும் சுற்றி பார்த்தனர். திடீரென்று அவர்கள் அருகில் இருந்த மரக்கிளைகள் அசைந்தன. நிலா ஆதவனின் கையை இறுக்கமாக பிடித்தாள். அவளது இதய துடிப்பு அதிகமானது. நிலா பயத்தோடு, இங்க ஒரு பாதை இருக்கே, இது எங்க போறதுக்கான வழி? ஆதவன் மெதுவாக தலையை சாய்த்து டார்ச் அடித்து பார்த்தான். அப்பொழுதுதான் அவர்கள் உணர்ந்தனர். அவர்கள் நிற்பது அந்த மர்மமான கிராமத்து அருகிலான பாதை.
ஆதவன் மெதுவாக தனது டார்ச்சை உயர்த்தினான். ஒளி பரவியபோது அவர்கள் முன்னால் ஒரு பாழடைந்த கட்டிடம் தெரிந்தது. அது காலத்தால் அழிந்திருந்த ஒரு பழங்கால வீடு போல இருந்தது. ஆதவன் சுவர்கள் இடிந்து இடையிடையே கடும் புகை மூட்டம் போன்று இருந்தது. அந்த இடத்தில் ஒருவித மரண சாயல் இருந்தது. ஒரு உயிரற்ற அமைதி. வானில் நிலவும் வெளிச்சம் ஒளிர்ந்தபோதும், அந்த கட்டிடத்தின் மீது விழுந்த ஒளி கூட ஒரு மர்மமான வெளி வெளிர் நிறத்தில் தெரிந்தது. ராகுல் குரல் நடுக்கத்துடன், இப்பல்லாம் இங்க யாரும் இல்லல? அந்த இடிஞ்சு போன வீட்டை பார்க்கவே பயங்கரமா இருக்குடா. அவன் வார்த்தை முடிய முன்னே ஒரு ஆழமான சத்தம் கேட்டது. அது ஒரு மனித குரலா? அல்லது காற்றில் கலந்த ஒரு மர்மமா? நிலா ஆதவனின் கையை இன்னும் இறுக்கமாகப் பற்றினாள். அவள் இதயத் துடிப்பு அவளே கேட்கும் அளவுக்கு வேகமாகிவிட்டது. ஆதவா, இங்கிருந்து போயிடலாமா? ஏதோ பக்கத்தில் யாரோ இருக்காங்க மாதிரி ஒரு உணர்வு. ஆதவன் திடுக்கிட்டு, ஆமா, ரேவதி எங்க? எல்லோரும் ரேவதியின் பெயரை கூச்சலிட்டு கத்தினர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஒரு திசையில் தேடினார்கள். ஆனால் பதிலளிக்க ஏதுவாக எந்த ஒலியும் இல்லை. ராகுல் அவளது பெயரை தொடர்ந்து கூவிக்கொண்டே இருந்தான். பின்னர் திடீரென அவன் பின்பக்கம் திரும்பி வேகமாக ஓடத் தொடங்கினான். அவன் பறந்து போவது போல் அவசரமாக ஓடிக்கொண்டே இருந்தான். மற்றவர்கள் அவனை நெருங்க முடியவில்லை. அவன் ஒரு மரங்களை கடந்து செல்ல, திடீரென அவன் கண்களுக்கு முன்னால் ஒரு உருவம் தெரிந்தது. ரேவதி, என்னாச்சு? எந்திரி! அவன் பதற்றத்துடன் அவளை எழுப்ப முயன்றான். ஆனால் அவள் முழுமையாக மயக்கத்தில் இருந்தாள். அவளது மூச்சு மெதுவாக இருந்தது. உடலில் ஒரு நடுக்கம் தெரிந்தது. அவன் அவளது கைகளை ஆட்டிக்கொண்டு அவளை எழுப்ப முயன்றான். ஆனால் அவள் உடல் பதிலளிக்கவில்லை. அடுத்த சில நிமிடங்களில் ரேவதி மெதுவாக கண்களைத் திறந்தாள். அவள் பதற்றத்துடன் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டாள். அவன் தோள்களில் கை வைத்து மெதுவாக எழுந்தாள். ரேவதி எந்திரிச்சு சோர்வாக, என்னாச்சு எனக்கு? பயத்துல மயக்கம் போட்டு நீ விழுந்துட்ட. ராகுல் ரேவதியை சற்றே சிரமப்பட்டு நடக்க செய்தான். சில நிமிடங்களில் அவள் மெதுவாக தன்னை சமாளித்து நடக்கத் தொடங்கினாள். மற்றவர்கள் இருவரையும் பார்த்ததும் ஒரு பெரிய நிம்மதியோடு இழுத்து மூச்சு விட்டனர். ஆதவன் ராகுலை அணைத்து கொண்டான். ராகுல் சிரித்து கொண்டே ரேவதியை பார்த்தான். அவள் இன்னும் அடியெடுத்து வைக்க லேசாக தவித்தாள். ஆதவன், நம்ம எல்லாரும் சேர்ந்து இருந்ததால தான் எதுவும் ஆகலை. இனிமே யாரும் தனியாக நடக்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு அந்த பாழடைந்த கட்டிடத்திற்கு நோக்கி சென்று கட்டிடத்தை அடைந்தனர். தீபக் தனது கைகளால் கட்டிடத்தை தொட்டு உரசியபடியே தீபக் மெல்லிய நடுக்கத்துடன், இதுதான் அந்த பழைய கிராமமா? எல்லா வீடுகளும் இடிந்து இருக்கு. யாரும் இல்லை. ஆதவன் அவனது சுற்றுமுற்றையும் சற்றே கவனமாக ஆராய்ந்தான். அவனுக்கு ஏதோ தவறாக இருக்கிறது போல உணர்ந்தது. ஒரு விஷயம் சரியில்லை. அவன் மெதுவாக தலை அசைத்தான். இல்ல, இது இல்ல. இந்த கிராமம் ஆழத்துல இருக்கணும். இது ஒரு வழியில இருக்கிற கட்டிடமா இருக்கலாம். நிலா தனது மூச்சை அடக்கிக் கொண்டு ஆதவனை பார்த்தாள். அவளுடைய முகத்தில் கவலை தெளிவாக தெரிந்தது. ஆதவா, இன்னும் உள்ளே போய் பார்க்கணுமா? எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பயமா இருக்கு. அவன் கண்கள் அந்த கட்டிடத்தின் கதவினை கவனமாக பார்த்தன. அது சிறிதளவு திறந்திருந்தது. கருமையான இருட்டு. அவன் மெதுவாக ஒரு முடிவுக்கு வந்தான். இந்த மர்மத்தை விட முடியாது. இந்த பயணத்தில் உண்மையில் என்ன இருக்கிறது? அந்த கிராமம் உண்மையா? இல்லை ஒரு பயங்கரமான மர்மமா? அவர்கள் சென்றால் திரும்பி வர முடியுமா? கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.